நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா 20 கவு வச்சுருக்கோம். நம்ம கிலோ வந்து 10 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். 5 மாடோடு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து 20 மாடு பண்ணியிருக்கோம் சார். எல்லாமே கிராஸ் ப்ரீட் தான் வச்சிருக்கோம். டெய்லியும் மார்னிங் ஒரு 100 லிட்டர்ஸ், ஈவினிங் ஒரு 100 லிட்டர்ஸ் கொடுத்துருக்கோம். இங்கே ஆரோக்கியம் கொடுத்துருக்கோம் சார். எல்லா செலவு போக ஒரு 40 ரூபா ஒரு 50 ரூபா வரைக்கும். சீரியஸ் நம்ம மாட்டுக்காக தான் அது நம்ம ஸ்டார்ட் பண்ணது. ஒரு மாட்டுக்கு மினிமம் 3 கிலோ கொடுப்போம் சார். இப்போ தான் குட்டி போட்டிருக்கு சார். பருத்திக்கொட்டை புண்ணாக்கு தருவோம் சார். கம்பெனி ஃபீடு 1 கிலோ கொடுப்போம். நம்ம கோத்ரேஜ் மில்க் மோர் கொடுப்போம் சார். மில்க் மோர் அப்படிங்கிறது அந்த பிராண்டில் போட்டுருக்கோம். மாட்டுக்கு போட்டு பழகிட்டோம் அப்படின்னா பீர் வேஸ்ட் இல்லாமல் அது மாடு குடிக்காது. உங்களுக்கு ஒவ்வொருத்தர் சனை பிடிக்காது அப்படி இப்படிமா அப்படி இல்லை, எல்லாமே சனையில் தான் இருக்குது. இது வந்து எஸ்என்ஜே கம்பெனின்னு சொல்லுவாங்க சார். சென்னையிலேருந்து நம்ம எடுத்துட்டு இருக்கோம். பீர் வேஸ்ட்டும் மரவள்ளி வேஸ்ட் கொடுத்துருக்கோம். மாட்டுக்கு போட்டிங்கன்னா கூலிங்காக இருக்கும் சார். மாடு எக்ஸ்டெண்ட் ஆக ஆக என்ன ஆச்சு அப்படின்னா நம்ம செட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம் சார். ஜனவரிலாம் தாண்டணும் அப்படின்னா வெயில் தான். இந்த காடி இருந்துச்சுன்னா அப்படின்னா அந்த வேஸ்டேஜ் பண்ணாது. இப்படி பண்ணவே நமக்கு ஒரு 45 மினிட்ஸ் ஆயிடுது சார். யாராவது கேட்டாங்கன்னா நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். ஏக்கரை சூப்பர் நேப்பியர் போட்டு இது வந்து மற்ற பொருள் மாதிரி தவிடு மாதிரி புண்ணாக்கு மாதிரி வச்சுட்டு நம்ம வேணுங்கிறப்ப எடுத்தோம் அப்படின்னா அது வேஸ்டேஜ் ஆயிரும் சார்.
சரி.
மேலே பூசணை பிடிச்சி புழு ஏறின மாதிரி ஆயிரும். உப்பு தூவி விட்டாங்கன்னா ஒன்றுமே ஆகாது சார்.
ஓ
மாடு கொஞ்சம் பெரிய மாடு அப்படின்னா ஒரு கிலோ சேர்த்து போடுவோம். உங்களுக்கு ஒருத்தர் இதை போட்டால் நல்லா இருக்கும், இது அது போட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா காஸ்டேஜ் ரொம்ப ஜாஸ்தியாகுது.
சரி.
ஒரு 50,000 எனக்கு பால் பணம் வருதுன்னா அந்த 50,000 எங்கே போகும் அப்படின்னா அந்த தீவனத்துக்கு தான் போகும். ஃபேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி வருதுங்க அப்படிம்பாங்க. எஸ்என்எஃப் ஜாஸ்தி வருதுங்க, ரேட்டு நல்லாவே வருதுங்க அப்படிம்பாங்க. இது சன மாட்டுக்குனாலும் நாங்கள் 1 கிலோ தான் போட்டிருக்கோம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா கரு பெருசாக ஊறிடும் அப்படின்னா.
ஓ இது
ஸோ அப்படி இல்லை சார், மாடும் நமக்கு வந்து அது சப்போர்ட் பண்ணும். இப்போ ஜெர்சியெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேட் எஸ்என்எஃப் கொஞ்சம் ஜாஸ்தி வரும். ஹெச்எஃப் அடிக்கும் போது கொஞ்சம் கம்மியாக வரும். இதுதான் டிஃப்ரென்ஸ் வரும் சார். நமக்கே வாரத்துக்கு ஒரு 3 டன் தேவைப்படுது. டெய்லியும் பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு 150 கிலோ தேவைப்படுது. கோதுமை தான் ஆட் பண்ணுவாங்க சார். இந்த ஸ்மெல்லு நல்லா இருக்கும் சார்.
வடவள்ளி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மாட்டுப்பண்ணைக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. மாட்டுப்பண்ணை மட்டும் இல்லாமல் பீர் வேஸ்ட் வந்து அவரே வந்து டைரெக்டாக கொடுத்துட்டு இருக்காரு, சேலும் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாட்டுப்பண்ணையில் மாடுகளுக்கு வந்து இந்த பீர் வேஸ்ட் கொடுக்கறதுனால என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
சார் உங்களை பற்றிய சிறிய அறிமுகம்.
என் பேர் ஆனந்துங்க.
ஆ
இங்கே குமரகுன்றில் இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு சார். நம்ம ஃபார்ம் ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஆச்சு சார்.
ஆ
இப்போ 2 இயர்ஸ் மேலே கிராஸ் ஆகி போயிட்டுருக்கு.
ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 20 கவு வச்சிருக்கோம்
நம்ம ஃபார்ம் வந்துட்டு ஆரம்பத்தில் எவ்வளோ மாடுகளோட ஸ்டார்ட் பண்ணீங்க?
சார். நம்ம ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடோடு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து 20 மாடு பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே, இது உங்களுடைய உழைப்பால் தான் வந்திருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் சார், கண்டிப்பாக.
எப்படி சார் அந்த ஒரு ஆர்வம் எப்படி ஏற்பட்டுச்சுங்க?
இல்லை சார், இப்போ 5 மாடு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். சரி, இதுலேருந்து கொஞ்சம் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு மாடாக அப்படியே இன்க்ரீஸ் பண்ணாதான் இப்போ 20 மாடில் நிற்கிது சார்.
ஓகே, என்னென்ன இன மாடுகள் சார் நம்மகிட்ட இருக்கு?
சார் ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குது, எல்லாமே கிராஸ் ப்ரீடு தான் வச்சுருக்கோம்
சரிங்க சார். எப்படி சார் இது எங்கெங்க நீங்கள் வாங்குனீங்க மாடுகளை?
சார். நம்ம இங்கே லோக்கல்லையும் வாங்கினோம், ப்ளஸ் வந்து சந்தையிலையும் வாங்கினோம் சார். ஈரோடு சந்தையிலையும் வாங்கினோம். 2 இடத்துலையும் வாங்கியிருந்தோம்
எப்படி சார் அந்த பால் வந்து கறக்கிறத கறக்குது?
சார். ஆவரேஜாக ஒரு மாடு வந்து நம்ம 5 லிட்டர்னு கணக்கு வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு 20 மாடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 6 7 மாடு சனையில் இருக்கும்.
ம்
இப்போ 3 மாடு விட்டுருப்போம். அதனால் ஒரு மாடு ஆவரேஜாக ஒரு 5 லிட்டர் நம்ம கணக்கு எடுத்துட்டோம்னா இப்போ 20 மாடு அப்படிங்கும்போது நம்ம டெய்லி மார்னிங் ஒரு 100 லிட்டர்ஸ், ஈவினிங் ஒரு 100 லிட்டர்ஸ் கொடுத்துருக்கோம் சார்.
ம் ஓகே. அதாவது ஒரு நாளைக்கு 200 லிட்டர் வரைக்கும் நீங்கள் பால் வந்து கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
எங்கே சார் நீங்கள் சேல் பண்ணுறீங்க?
சார் நம்ம சொசைட்டி கொடுத்துருவோம் சார்.
எந்த சொசைட்டிங்க சார்?
இங்கே ஆரோக்கியம் கொடுத்துருக்கோம் சார்.
ஆரோக்கியா சொசைட்டிக்கு சார்.
ஆமாம் சார்.
அங்கே வந்து எவ்வளோ சார் லிட்டருக்கு வந்து சார்ஜ் கொடுக்குறாங்க?
சார் அது டிகிரி பொறுத்து தான் வரும் சார்.
ஆ
ஒரு மினிமம் ஒரு 37 38 இப்படி வரும் சார் நமக்கு.
ஓகே. 37 ரூபா 38 ரூபா வரைக்கும் வருதுங்க.
38 ரூபா வரும் சார். ஆமாம் சார்.
ஸோ இது மூலமாக உங்களுக்கு ஒரு மாதத்திற்கு எவ்வளோ வரைக்கும் உங்களால் ஏர்ன் பண்ண முடியுதுங்க சார் மாடுகள் மூலமாக பால் விற்பனை
சார் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செலவு போக ஒரு 40 ரூபா வந்து ஒரு 50 ரூபா வரைக்கும் மீதி ஆகும் சார்.
மீதி ஆகும்? அதாவது எல்லா செலவுகள் போக.
எல்லா செலவும் போக மேன் பவர் இருக்காங்க, கிராஸு இது எல்லாமே போக நமக்கு ஒரு 40 ரூபா டு 50 ரூபா அப்படி சேவ் ஆகும் சார்.
ஆ சரி. நான் இப்போ உள்ள ஃபார்முக்குள்ளே வந்தோன்னே நான் சில விஷயங்கள் கவனிச்சேங்க. பணியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பணியாளர்கள் வந்து வட இந்திய பணியாளர்களை நீங்கள் பணியமர்த்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
அவங்க வந்து வேலைகள் வந்து செஞ்சுட்டே இருந்தாங்க. ஸோ அவங்க செய்யக்கூடிய வேலைகளில் வந்து முதன்மையான வேலையை நான் பார்த்தது வந்து பீர் வேஸ்ட். நீங்கள் விற்பனைக்கு வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய மாடுகளுக்கு உங்களுடைய பீர் வேஸ்ட்டே கொடுக்குறாங்க.
ஆமாம் சார். அப்போ பீரஸ் நம்ம மாட்டுக்காக தான் அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணது.
ஆ
அதனால் நம்ம அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டுருவோம் சார்.
ஓகே. அது நீங்கள் வெளியே வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லை.
எங்கிருந்து வாங்குறீங்க சார் பீர் வேஸ்ட்?
இது வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம் சார்.
ஓ ஓ மற்ற இடங்களில் பீர் வேஸ்ட் வாங்குறதுக்கும் நம்மளுக்கும் என்ன வேறுபாடு இருக்குங்க சார்?
டேரெக்டாக சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம் சார். இப்போ ஒவ்வொருத்துலேயும் ஒவ்வொரு ரேட்டாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிலோ வந்து 10 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஆ கிலோவே 10 ரூபா தான்.
கிலோ 10 ரூபா தான் சார். ஆமாம்
ஓகே ஓகே. இப்போ இந்த பீர் வேஸ்ட் வந்து அவங்க ஒவ்வொரு மாடுகளுக்கும் எவ்வளோ எவ்வளோ கிலோ சார் கொடுக்குறாங்க?
சார். நம்ம மினிமம் வந்து 3 கிலோ கொடுப்போம் சார்.
ஆ ஆ
ஒரு மாட்டுக்கு மினிமம் 3 கிலோ கொடுப்போம் சார்.
ஆ 20 மாடுகள் இருக்குது.
ஆமாம் சார்.
20 மாடுகளில் எத்தனை சினை மாடுகள் இருக்குங்க சார்?
செனை மாடு வந்து பார்த்திங்கன்னா 6 மாடு இருக்குது சார்.
ஆ
கரை விட்ட மாடு வந்து 6 மாடு இருக்குது.
ஆ ஓ, சினையில் ஒரு 3 மாடு, கறவையில் 6 மாடு.
செனையில் ஒரு 3 மாடு இருக்குது சார். 3 மாடு 6 மாடு
ஆமாம், மற்ற மாடுகள் 11 மாடுகள் இப்போ தான் குட்டி போட்டிருக்குங்க.
இப்போ தான் குட்டி போட்டிருக்கு சார். ஆமாம்.
Okay okay.
இப்போ ஆவரேஜாக அப்படி கறந்துட்டுருக்கோம்.
ஆ ஆ ஓகே.
இப்போ 1 மாதம் சனை இருக்கும், 2 மாதம் சனை இருக்கும், இந்த மாதிரி இருக்கும் சார்.
இப்போ இந்த பீர் வேஸ்ட்டு கூட நீங்கள் என்னென்ன மிக்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க சார்?
சார் பீர் வேஸ்ட் கூட நம்ம வந்து பருத்தி கொட்டை புண்ணாக்கு தருவோம் சார்.
ஆ
அது போக கம்பெனி ஃபீடு ஒரு கிலோ கொடுப்போம் சார்.
ஆ கம்பெனி ஃபீடு வந்து என்ன கொடுக்குறாங்க சார்?
அவ்வளோதான். கம்பெனி ஃபீடு வந்து நம்ம கோத்ரேஜ் மில்க் மோர் கொடுக்குறோம் சார்.
ஆ அது எப்படி சார்? அது எந்த அளவுக்கு நல்லா இருக்குங்களா?
எல்லோரும் சொன்னது பார்த்தா கோத்ரேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. இப்போ அதனால் கோத்ரேஜ் போட்டுட்ருக்கோம் சார்.
சரிங்க சார். ஓ, கோத்ரேஜ் போட்டு.
மில்க் மோர் அப்படிங்கிறது அந்த பிராண்டில் போட்டுட்ருக்கோம்.
ஓகே. இப்போ அந்த பீர் வேஸ்ட் அப்படிங்கிறது வந்து பணியாளர் வந்து மாட்டோட கயிறை கழட்டி உள்ளே கூட்டு போனார், அது ஓடுது, அது ரொம்ப ஆ ஆ ஆ ஆ ஆ
அதான் சார். அது என்னென்னா நம்ம மாட்டுக்கு போட்டு பழகிட்டோம் அப்படின்னா அந்த பீர் வேஸ்ட் இல்லாமல் அது மாடு குடிக்காது உங்களுக்கு. அதுதான் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கணும்னா அந்த ஃபஸ்ட்டு அதனால் அவுத்து விட்டோன்னே டேரெக்டாக அந்த இதுக்கு போய் குடிச்சிடும் சார். ஏன்னா வேஸ்ட் பண்ணாது.
ஆ
இப்போ நீங்கள் மற்ற ப்ராடக்ட் நம்ம எடுக்கும்போது இந்த பருத்தி கொட்டை ஜாஸ்தி எடுக்கும்போது பூண்டாக்கில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கிலோ 50 ரூபா வந்துடுது சார்.
ஆ
இப்போ அப்படிங்கும்போது இது நமக்கு ஈல்டும் நல்லா இருக்குது, மில்க் ஈல்டும் நல்லா இருக்குது. பட் மாடுக்கும் நல்லா ஒரு எஃபெக்ட்டும் இல்லை.
ஆ
இப்போ நம்மளும் 1 இயராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், எந்த எஃபெக்ட்டும் இல்லாமல் அப்படியே போயிட்டு இருக்குது.
ம்
ஒவ்வொருத்தரும் சனை பிடிக்காது அப்படி இப்படிமா அப்படி இல்லை, எல்லாமே சனையில் தான் இருக்குது சார்.
ஓகே. நம்மளுக்கு என்ன பீர் வேஸ்ட் கொடுக்குறீங்க சார்? என்ன கம்பெனி பீர் வேஸ்ட்டு?
இது வந்து எஸ்என்ஜே கம்பெனின்னு சொல்லுவாங்க சார்.
ஆ ஓ, இப்போ நம்மக்கிட்ட வாங்குறது வந்து 10 ரூபாய்க்கு நீங்கள் கொடுக்குறீங்க.
சென்னையிலேருந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் சார். ஆமாம் சார்.
10 ரூபாங்கிறது இப்போ நீங்கள் இருக்கக்கூடியது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடவள்ளி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க சார்.
ஆமாம் சார்.
அப்படிங்கும்போது நீங்கள் எங்கெங்கே வந்து இலவச சப்ளை வந்து பண்ணுவீங்க?
நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இந்த கம்பெனி.
ம்
அதனால் நம்மகிட்ட ஓன் ஆட்டோ வெஹிக்கிள்ஸில் இல்லை சார். அதனால் நம்ம வெளியிருந்து எடுப்போம்.
ம் ம்
இப்போ என்ன அப்படின்னா இப்போ ஒரு லோக்கல் அப்படின்னா 300 ருபீஸ் வாடகை கேட்பாங்க.
ஆ
இதை கொஞ்சம் லாங் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாடகை கேட்பாங்க சார்.
ஆ
அது இல்லை அப்படின்னா கொஞ்சம் கஸ்டமர் தரல அப்படின்னா நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. இந்த பீர் வேஸ்ட்டோட நீங்கள் வேறு ஏதாவது தீவனங்களும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறீங்களா சார்? இல்லை நீங்கள் விற்பனைக்கு என்னென்ன கொடுத்துட்ருக்கீங்க?
ஆமாம் சார். இல்லை சார், வெறும் பீர் வேஸ்ட்டும் மரவள்ளி வேஸ்ட் கொடுத்துருக்கோம் சார், சேர்த்து கொடுத்துருக்கோம்
மரவள்ளி வேஸ்ட்டும் சேர்த்து கொடுக்குறீங்க. மரவள்ளி வேஸ்ட் வந்து எது எதுக்கு பயன்படுதுங்க மாடுகளுக்கு?
சார். அது வந்து உங்களுக்கு கூலிங் டைப், மரவள்ளி வந்து கூலிங், மாட்டுக்கு போட்டிங்கன்னா கூலிங்காக இருக்கும் சார்.
ம்.
அதான் மரவள்ளி வேஸ்ட் அது ஒரு அரை கிலோ போடுவோம். பீர் வேஸ்ட் ஒரு 3 கிலோ போடுவோம்.
ஓ, மரவள்ளி ஒரு அரை கிலோ, பீர் வேஸ்ட்டு 3 கிலோ, இதுவே போதுங்களா சார்?
3 கிலோ போடுவோம். பருத்திக்கொட்டை புண்ணாக்கு போடுறோம்.
ஆ.
ப்ளஸ் வந்து கம்பெனி ஃபீடு ஒரு 2 கிலோ போடுவோம் சார்.
ஓ, இப்போ நம்மளுடைய செட்டை நான் பார்த்தேங்க சார், ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக பண்ணியிருக்கீங்க சார். இப்போ இந்த செட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இல்லை சார், நான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து சிம்பிளாக தான் போட்டிருந்தாங்க.
ஆ.
இப்போ மாடு எக்ஸ்டெண்ட் ஆக ஆக என்ன ஆச்சு அப்படின்னா நம்ம செட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம் சார்.
ம்.
ஏன்னா வெயில் வரும், ஜனவரிலாம் தாண்டின அப்படின்னா வெயில் தான்.
ம்.
அதனால தான் அப்படியே செட்டு ஒவ்வொன்றா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வந்தோம் சார்.
ஓகே. இது எவ்வளோ செட்டுக்கு பரப்பளவு இருக்கும் சார்?
சார் இது வந்து ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா 50க்கு 20 சார். அது மாதிரி 2 செட்டு போட்டிருக்கோம் சார்.
சரி, 50க்கு 20ல் 2 செட்டு போட்டிருக்கீங்க.
2 செட்டு போட்டிருக்கோம்.
அது கூலிங்காக இருக்குங்களா சார் உள்ள?
கண்டிப்பாக சார். நம்ம அந்த சிமெண்ட் சீட்டை விட இது இங்கே நிற்கிறது உங்களுக்கு கூலிங்காக இருக்கும் சார் உங்களுக்கு.
ஆ, நல்லா கூலிங்காக இருக்குங்க. அந்த சைடில் வந்து காடியெல்லாம் நீங்கள் ஏற்படுத்திருக்கீங்களாங்க? இது வந்து மாடுகள் வந்து தீவனங்களை சாப்பிட்றதுக்காக அந்த காடியெல்லாம் நீங்கள் ஏற்படுத்திருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
இந்த மாதிரி காடி வந்து ஏற்படுத்தணுங்கிறது நீங்கள் வேறு இடத்துல பார்த்து தான் உங்களுக்கு ஐடியா தோணுச்சா எப்படி சார்?
ஆமாம் சார், வேறு இடத்துல பார்த்து தான். என்ன அப்படின்னா இன்னும் அந்த காடி இருந்துச்சுன்னா அப்படின்னா அந்த வேஸ்டேஜ் பண்ணாது, அந்த தீவனம்லாம் வெளியே போடாது.
ஆ. ஆ.
இப்போ தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒவ்வொரு மாடு வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க தண்ணியை கொட்டி விட்டு அந்த அடியில் இருக்கிறது மட்டும் தான் எடுத்து சாப்பிடும்.
ம்.
இந்த மாதிரி நம்ம காடி வச்சிட்டோம்னா அந்த பிரச்சனை இருக்காது சார். ஆமாம், அது கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
அதுவே சாப்பிட்டுக்கும். அது ஈஸியாக. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த பீர் வேஸ்ட்டு வந்து கொண்டு போய் விட்டோன்னே உங்களுக்கு வந்து அந்த மோட்டார் சிஸ்டம் மாதிரி பணியாளர்கள் வந்து தண்ணி வந்து அதில் ஃபில் பண்ணுற மாதிரி செட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
அது வந்து எப்படி சார்? அது வந்து தண்ணி வந்து எப்போவுமே மோட்டார் வழியாக அதை வர்ற மாதிரி நீங்கள் எப்போவுமே இருக்குங்களா?
ஆமாம் சார். ஏன்னா இப்போ ஒவ்வொரு மாடும் நம்ம தனித்தனியாக எடுத்து ஊற்றிட்டு இருக்கிறது ரொம்ப ரிஸ்க் சார்.
ஆ.
20 மாடு அப்படிங்கும்போது உங்களுக்கு இப்படி பண்ணவே நமக்கு ஒரு 45 மினிட்ஸ் ஆயிடுது.
ஆ. ம்.
இப்போ நம்ம எடுத்து ஒவ்வொன்றா ஊற்றும் போது ரொம்ப லேட் ஆகுனால நம்ம இந்த சிஸ்டம் வச்சுருக்கோம் சார்.
ம். ஓகே. இந்த மாட்டுடைய யூரினுக்கு வந்து நான் பார்த்தேங்க. ஸோ ஒரு 2 சைடில் வந்து அங்கேயே வந்து ஒரு தொட்டி மாதிரி நீங்கள் அமைப்பு ஏற்படுத்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
அந்த தொட்டி வழியாக அது போயிடும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அந்த யூரினை வந்து நீங்கள் எதுக்காக பயன்படுத்துறீங்க சார்?
சார் யாராவது கேட்டாங்கன்னா நம்ம கொடுத்துருவோம், ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம்.
ஆ. ஆ.
இல்லை அப்படின்னா நம்ம தோட்டமே இருக்குது சார், நம்மளே யூஸ் பண்ணிக்குவோம் சார்.
தோட்டத்துக்கு பயன்படுத்திக்கிங்க.
யூஸ் பண்ணிக்குவோம்.
Okay sir. அப்புறம் எரு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க சார் இப்போ?
அதான் சார், நம்மளே வாழை வச்சுருக்கோம் சார்.
ஆ.
ப்ளஸ் வந்து மசால் புல்லு போட்டிருக்கோம்.
ஆ.
அதனால் நம்ம அதை நம்மளே யூஸ் பண்ணிக்குவோம். ப்ளஸ் வந்து வெளியே யாராவது கேட்டாங்கன்னா கொடுத்துருவோம் சார்.
ஆ. சூப்பர் நேப்பியர் இருக்குங்களா சார் உங்களுக்கு?
ஆமாம் சார், 2 ஏக்கரை சூப்பர் நேப்பியர் போட்டிருக்கோம் சார்.
2 ஏக்கரா இருக்குது. ஓகே சார். இந்த ஒரு மாட்டு பண்ணைகள் வந்து மினிமம் வந்து ஒரு 2 மாடு 3 மாடு வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த பீர் வேஸ்ட் வந்து வேணும்னு கேட்டால் நீங்கள் பண்ணி தருவீங்களா சார்?
கண்டிப்பாக பண்ணி தருவோம் சார்.
ஆ.
என்னென்னா அந்த 100 கிலோ 50 கிலோ எடுத்துகிட்டு போகிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் சார்.
ஆ. ஆ, எப்படி சார் அதை பற்றி?
என்னென்னா இப்போ ட்ரம்மில் போட்டு யூஸ் பண்ணா அப்படின்னா லைஃப் வரும் உங்களுக்கு.
ஆ.
இப்போ இது வந்து மற்ற பொருள் மாதிரி தவிடு மாதிரி புண்ணாக்கு மாதிரி வச்சுட்டு நம்ம வேணுங்கிறப்ப எடுத்தோம் அப்படின்னா அது வேஸ்டேஜ் ஆயிரும் சார். ஒரு 2 நாள் இருக்கும், 3 நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேலே பூசணை பிடிச்சி புழு ஏறின மாதிரி ஆயிருங்க.
சரி. ஆ. ம். ம்.
அதனால் வந்து என்னென்னா ஒரு ட்ரம்மில் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் சேஃபாக இருக்கும் சார்.
ஓ, ட்ரம்மில் எப்படி பயன்படுத்திக்கணும் சார்? இப்போ ட்ரம்மில் போட்டு வச்சுட்டு.
இப்போ ஒரு 50 கிலோ ட்ரம் இருக்குது, ஒரு 50 லிட்டர் ட்ரம் இருக்குன்னா அதில் போட்டு மேலே கொஞ்சம் உப்பு தூவி விட்டாங்கன்னா ஒன்றுமே ஆகாது சார்.
ஆ. ஆ. ஓ,
மேலே ஏதோ மூடி வச்சுட்டாங்கன்னா ஒன்றுமே ஆகாது சார்.
எவ்வளோ டேஸ் வரைக்கும் இருக்கும் சார்?
இது மேக்ஸிமம் 20 டேஸ் வரைக்கும் இருக்கும் சார் உங்களுக்கு.
20 நாள் வரைக்கும் பயன்படுத்திக்கலாம்.
20 நாள் வரைக்கும் இருக்கும்.
நம்மக்கிட்ட வந்து லோடு எனக்கு வந்து ஒரு மினிமம் ஒரு 100 கிலோ 200 கிலோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் கேட்குறாரு. அவங்களுக்கு வந்து நீங்கள் லோடு எப்படி சார் அனுப்பிச்சுட்ருவீங்களா?
சார் அனுப்பிச்சி விட்ருவோம் சார். அதான் இப்போ கிலோ எங்களுக்கு 10 ரூபா.
ஆ
இப்போ லோக்கல் அப்படின்னா ஒரு 200 250 ரூபா வாடகை கேட்பாங்க.
ஆ
இதே கொஞ்சம் அப்படின்னா இப்போ கஸ்டமர் ஒவ்வொருத்தரும் இல்லை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறோம்னா இப்போ நம்ம அதுலேருந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ம்
இப்போ அடுத்த டைம் எடுக்கும்போது நம்ம சொல்லியே கொடுத்துருவோம், இந்த டைம் நான் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறோம், அடுத்த டைம் நீங்கள் எதை பார்த்துக்கணும் அப்படின்ட்டுருவோம் சார்.
ம்
இப்போ மேக்ஸிமம் 250 200 இப்படி தான் வாங்குவோம் சார்.
காலை வந்துட்டு 3 கிலோ, மாலை 3 கிலோ அப்படி தானே சார்? ஒரு மாட்டுக்கு இப்படி தான் நம்ம கொடுத்துக்கணும்.
ஆமாம் ஆமாம் சார். மினிமம் 3 கிலோ.
ஆ
இதே மாடு கொஞ்சம் பெரிய மாடு அப்படின்னா ஒரு 1 கிலோ சேர்த்து போடுவோம் உங்களுக்கு.
அது 4 கிலோ கூட கொடுத்துக்கலாம்.
4 கிலோ கூட கொடுப்போம் சார்.
ஓகே. இது வந்து மாட்டுக்கு வந்து எந்த ஒரு உடல் உபாதைகளும் ஏற்படாதுங்களா சார் இந்த பீர் வேஸ்ட்டு கொடுக்குறதுனால?
இல்லை சார், பல பேர் சொல்கிறாங்க.
ஆ
ஏன்னா ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணும்போது இதே கருத்து தான் இருந்துச்சு.
ஆ
இப்போ நான் என்னென்னா அது இதையும் வாங்கி போட்டால் ஒருத்தர் இதை போட்டால் நல்லாயிருக்கும், இது அது போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா காஸ்ட் வைஸ் ரொம்ப ஜாஸ்தியாகுது.
சரிங்க சார்.
இப்போ ஒரு 50,000 எனக்கு பால் பணம் வருதுன்னா அந்த 50,000 எங்கே போகும் அப்படின்னா இந்த தீவனத்துக்கு தான் போகும். தீவனம் மக்காச்சோளம் இதுக்கு தான் போகும். கையில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. அப்போது வேற ஒரு ஃப்ரெண்டு வந்து சஜஷன் பண்ண ஒரு டைம் போட்டு பாரு அப்படின்னாரு. இப்போ போட்டு பார்த்ததுக்கப்புறம் சரி ஓகே இதே கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குனாலும் இதே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் சார்.
இப்போ உங்களுடைய ஃபார்மில் வந்து இந்த ஒரு பீர் வேஸ்ட்டை எவ்வளோ நாட்களாக பயன்படுத்திட்டு இருக்கீங்க?
சார் நாங்கள் ஒரு 1 இயராக பயன்படுத்திகிட்டு இருக்கோம் சார்.
ஒரு வருட காலமாக பயன்படுத்திட்டு மாட்டுக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாது, நல்லா தான் இருக்குது இல்லைங்களா?
இல்லை இல்லை சார், நல்லா தான் இருக்குது
ஆரோக்கியமாக தான் இருக்குது. ஸோ இந்த பீர் வேஸ்ட்டு கொடுத்ததுனால பாலினுடைய தரம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது சார்?
சார். ரேட்டு ஒவ்வொருத்தரும் இப்போ எங்கிட்டயே பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர்ஸில் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஆ
அவங்க பார்த்தீங்கன்னா ஃபேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி வருதுங்க அப்படிம்பாங்க, எஸ்என்எஃப் ஜாஸ்தி வருதுங்க, ரேட்டு நல்லாவே வருதுங்க அப்படிம்பாங்க.
ம்
இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க சார். இப்போ இது என்ன அப்படின்னா இப்போது இது போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மாடும் பார்த்தீங்கன்னா நல்லா குடிச்சிக்கும் உங்களுக்கு தண்ணி. ஒவ்வொருத்தர் தண்ணி குடிக்காது அப்படிம்பாங்க, அப்படி இல்லை, இது போட்டு பழகிட்டீங்க அப்படின்னா பீர் வேஸ்ட் இல்லாமல் குடிக்காது சார் மாடு.
குடிக்காது. ஓகே. மாடுகளுக்கு இந்த பீர் வேஸ்ட் வேறு என்னென்ன தீவனங்கள் நீங்கள் இது கூட நம்ம சேர்த்து வச்சா நம்மளுக்கு எஸ்என்எஃப் ஃபேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் சார்?
அதான் சார், பீர் வேஸ்ட்டு ப்ளஸ் வந்து கம்பெனி ஃபீடு இல்லைன்னா அது கூட ஒரு புண்ணாக்கு இல்லை பருத்தி கொட்டை புண்ணாக்கு இல்லை எது வேணால் போட்டு நம்ம காமிச்சிக்கலாம் சார்.
ஓகே. இதோட சூப்பர் நேப்பியரும் வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
இவ்வளோ தான் நமக்கு சாப்பிட கொடுக்கணும் அப்படிங்கிற அளவு மாடுகளுக்கு வந்து நம்மளே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதா சார்? ஒரு சில மாடுகள் வந்து அதிகமாக சாப்பிடும்.
சார் அப்படி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதில்ல சார்.
ஆ ஆ
என்னென்னா இப்போ ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ பெரிய மாடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைம் நம்ம கிராஸ் போட்டுருவோம்.
ம்
இப்போ அந்த மாதிரி குண்டால வந்து ஒரு 3 டைம் போடுவோம்.
இந்த குண்டால
ஆமாம் சார். இது சன மாட்டுக்குனாலும் நாங்கள் 1 கிலோ தான் போட்டிருக்கோம்.
ஆ சென மாட்டுக்கு 1 கிலோ தான் கொடுக்கணும்.
1 கிலோ தான் போடுவோம்
ஓ, அது எதனால் சார் சென மாட்டுக்கு மட்டும் ரொம்ப குறைவாக கொடுக்குறது?
சார். சன மாட்டுக்கு மட்டும் 1 கிலோ கொடுங்க போதும் அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஆ ஓகே.
ஏன்னா கரு பெருசாக ஊறிடும் அப்படின்னா 1 கிலோ கொடுத்துட்ருக்கோம்.
அதாவது நார்மலாக கறவை மாடுனா நம்ம ஒரு 3 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம்.
3 கிலோ கொடுக்கலாம். சன மாடு அப்படின்னா 1 கிலோ கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே. பால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீர் வேஸ்ட்டு மற்ற தீவனங்கள் வந்து நானும் எத்தனையோ இடங்களை பார்த்துட்டேன் சார். ஸோ அந்த பாலினுடைய தரம் வந்து அந்த ஃபேட்டு எஸ்என்எஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுங்கிறது ஒரு சில தீவனங்களால் மட்டும்தான் முடியுது.
சார் அப்படி இல்லை சார், மாடும் நமக்கு வந்து அது சப்போர்ட் பண்ணுது.
ஆ ஆ ஆ
இப்போ ஜெர்சியெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேட் எஸ்என்எஃப் கொஞ்சம் ஜாஸ்தி வரும்.
ம்
ஹெச்எஃப் அடிக்கும்போது கொஞ்சம் கம்மியாக வரும். இதுதான் டிஃப்ரென்ஸ் வரும் சார் உங்களுக்கு.
ம் ம்
ஏன்னா ஹெச்எஃப் வந்து கொஞ்சம் பால் ஜாஸ்தி இருக்கனால அந்த ஃபேட் எஸ்என்எஃப் கம்மியாக இருக்கும்.
ம்
இதே ஜெர்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேட் எஸ்என்எஃப் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், உங்களுக்கு நல்லாயிருக்கும் சார்.
ஓ, இது நல்லாயிருக்கும். ஓ. இப்போ மாடும் நீங்கள் வந்து ஏதாவது சேல் ஏதாவது நீங்கள் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்குங்களா சார்? யாராவது தேவைப்பட்டால் மாடுகளும் நீங்கள் விற்பனை கொடுப்பீங்களா?
இல்லை சார், அந்த மாதிரி நம்ம எதுவும் பண்ணுறது இல்லை சார்.
அது இல்லை, ஒன்லி பீர் வேஸ்ட்டு மட்டும்.
பீரஸ் மட்டும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ
மாடு இருந்தால் நம்ம வாங்கி தான் விற்கிற இதெல்லாம் இல்லை சார், நம்மளே வச்சுக்கிறோம் சார்.
ஆ ஓகே. அப்படியே நம்ம பீர் வேஸ்ட் இருக்கக்கூடிய இடத்த பார்த்துடலாங்களா சார்? இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு எப்படி உங்களுக்கு ஐடியா வந்துச்சு சார்?
சார் ஃப்ரெண்டு சொன்னார், சரி நமக்கே வாரத்துக்கு ஒரு 3 டன் தேவைப்படுது.
ஆ, உங்களுக்கே 3 டன்னு தேவைப்படுது.
3 டன் தேவைப்படும்.
ஓ,
இப்போ டெய்லியும் பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு 150 கிலோ தேவைப்படுது.
ஒரு நாளைக்கே 150 கிலோ.
ஒரு நேரத்துக்கு 150 கிலோ தேவைப்படுதுங்க.
ஆ ஆ ஆ ஒரு நாளைக்கே 150 கிலோ. அப்போ நீங்கள் வெளியே வாங்குறத விட நம்மளோடதே இருந்தால் தெரியாது.
ஆமாம் சார், இருந்தது தெரியுது.
லோடு சார், இப்போ கம்பெனி லோடு வந்து எங்களுக்கு டன்னு கணக்கில் வேணும்னா நீங்கள் அப்படியே மாற்றி விடுவீங்களா?
அப்படியே மாற்றி கொடுத்துடலாம் சார்.
அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். இப்போ நம்ம தீவனத்தை பார்த்துடலாங்களா? பீர் வேஸ்ட்டு இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அதனால
இதில் போடு
இப்போது இந்த பீர் வேஸ்ட்டில் இதில் என்னென்ன சார் ஆட் பண்ணுவாங்க? பீர் வேஸ்ட்டுனா நார்மலாக கோதுமை தான், அரைச்ச கோதுமை.
சார். இது கோதுமை தான் ஆட் பண்ணுவாங்க சார். கோதுமை, அரைச்ச கோதுமை சார்.
சுவையாக இருக்குங்களா?
சார் ஆ டேஸ்ட்டாக இருக்குது.
டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு தன்மை இருக்குங்களா சார் இதில்?
ஆமாம் சார். இந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும் சார்.
ஆ ஆ ஆ
கொடுக்க கொடுக்க அந்த பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அந்த மாடு ஒரு டைம் அவன் பழகிட்டு அப்படின்னா அது இது இல்லாமல் அது குடிக்காது, தண்ணி குடிக்காது.
ஆ பிடிக்காது.
அதை மாற்றணும் அப்படின்னா ஒரு வாரம் ஆகும்.
ஒரு வாரம் ஆகும் சார். நம்மளுடைய பீர் வேஸ்ட் வந்து யாராவது தேவைப்படுது மாட்டுப் பண்ணைகளுக்கு, சிறு அளவில் மாட்டுப்பண்ணை வச்சுருந்தாலும் சரி, பெரு அளவில் மாட்டுப்பண்ணை வச்சுருந்தாலும் உங்களை அணுகலாங்களா?
கண்டிப்பாக சார்.
நீங்கள் கன்ஃபார்மாக டெலிவரி கொடுத்துருவீங்க?
டெலிவரி கொடுத்துருவோம் சார்.
ஓகே.
இப்போ அவங்களே ஆட்டோ அனுப்பிச்சி விட்டாலும் சரி, இப்போ இங்கேருந்து டெலிவரி கொடுக்க சொன்னால் கொடுத்துருவோம் சார்.
ஆ ஆ கொடுத்துருவீங்க. ஸோ நம்மளுடைய லொக்கேஷன் அண்ட் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க சார்.
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா குமரகுன்றம் பக்கத்தில் வடவள்ளி கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. என்னோடய நேம் வந்து ஆனந்த். மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 9003655655.
ஏதாவது டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்களா சார்? இந்த டைம் தான் கால் பண்ண 24x7.
சார் டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை சார். காலையில் நம்ம 5 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இங்கே தான் இருப்போம் சார்.
அதனால் எப்போ வேணாலும் உங்களுக்கு கால் பண்ணலாம்.
எப்போ வேணால் எடுத்துக்கலாம் சார்.
ஓகே, சரிங்க சார், நன்றி sir.
Okay, thank you.
Okay, 5 மாடுகள்லேருந்து ஒரு 2 ஆண்டுகளில் வந்து 20 மாடுகள் வந்து சார் வந்து பண்ணியிருக்காருங்க. உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு பண்ணையை நோக்கி நம்ம இன்றைக்கி வந்திருந்தோம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா பீர் வேஸ்ட் வந்து அவர் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காரு. மினிமம் ப்ரைஸில் ஒரு கிலோவே பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாரு. ஸோ இவ்வளோ குறைவான ஒரு விலையில் வந்து சார் வந்து சார்ஜ் பண்ணிட்டு இருக்காரு. தேவைப்படுறவங்க அவரை அணுகுங்க. ஸோ அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவர் உங்களுக்கு வந்து டெலிவரியும் பண்ணி தரேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து நம்ம Siva Arun TV Insta page மற்றும் Siva Arun TV YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.